நான் அளவோடு ரசிப்பவன். சரி எழுது, அப்புறம் ஏன் உட்கார்ந்து இருக்க, அது அடுத்த வரி வரமாட்டேன்னு. நான் தானே சிறப்பு அழைப்பாளர், நான் தானே தலைவர், கட்சிக்கு தலைவர், முதல்வர், என்னை எதுக்கு முன்னாடி பேச சொல்ற? இன்னைக்கு நான் சாப்பிடுற சாப்பாடே எம்ஜிஆர் போட்ட சாப்பாடுதான் சொன்ன வாலிக்கு வந்து அவர் கொடுக்கவே இல்லை. இன்றைக்கு நாம் 1970இல் எம்ஜிஆர் எக்ஸ்போ மற்றும் வெளிநாடுகளில் படப்பிடிப்புக்கு சென்று வந்த அந்த காலகட்டத்தை பற்றி பார்ப்போம். எம்ஜிஆர் படப்பிடிப்புக்கு செல்லும் போவதற்கு முன்னதாக முதல் நாள் எங்கள் தங்கத்தினுடைய கடைசி படப்பிடிப்பு விஷயங்களை முடித்துவிட்டு போனார். எங்கள் தங்கத்தினுடைய படம், எங்கள் தங்கம் படம் எப்படி எடுக்கப்பட்டதுன்னா, முரசொலி மாறன், அதாவது கலைஞருடைய மைத்துனர், ஒரு பக்கம் மருமகன், அக்கா மகன், இன்னொரு பக்கம் ரெண்டு பக்கமே மருமகன் தான். மகளை கட்டி கொடுத்திருந்தார், மல்லிகான்னு அவங்களுடைய மூத்த மகளை திருமணம் செய்து கொடுத்திருந்தார் மருமகன். அப்போ அவரு வந்து எம்ஜிஆர் என்ன சொல்றாரு, ரொம்ப கடனா இருக்கோம் நாங்க, வீடெல்லாம் ஜப்திக்கு வர்ற மாதிரி இருக்கு, எங்களுக்கு ஒரு படம் நீங்க ஃப்ரீயா நடிச்சு கொடுத்தீங்கன்னா கடனெல்லாம் அடைச்சிட்டு நாங்க நல்லா இருப்போம். எப்படி? அதாவது இங்க நாட்டுல வந்து ஊழல் மிகுந்து கொண்டு வருகிறது அப்படின்ற ஒரு எண்ணம் பரவலா இருக்குது. எம்ஜிஆரும் கொஞ்சம் அதிருப்தியா இருக்கிறாரு. நம் நாடு படம் 69ல வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி அடிமை பெண்ல ஏமாற்றாதே ஏமாறாதே, எந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற வெளியிருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காது இருக்கும், அப்படியெல்லாம் வருது. அப்ப கொஞ்சம் இவங்க என்ன பண்றாங்க, எம்ஜிஆருக்கு ஒரு அதிருப்தி இருக்குன்றது தெரியுது. அப்போ அப்படி வந்து கேக்குறாங்க. கேட்கும்போது சரி அப்படின்ட்டு எம்ஜிஆர் வந்து தானும் பணம் வாங்காம ஜெயலலிதாவையும் பணம் வாங்க வேணாம்னு சொல்லி நடிச்சு கொடுக்குறாரு. அப்போ அந்த படத்துலதான் வாலி பாட்டு எழுத உட்காரும் போது நான் அளவோடு ரசிப்பவன் அப்படின்னு அந்த மெட்டுக்கு எழுதிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ கலைஞர் வந்து என்னையா பாட்டு எழுதுற, இந்த எங்கள் தங்கம் படத்துக்கு தான் என்ன எழுதியிருக்க, நான் அளவோடு ரசிப்பவன், சரி எழுது, அப்புறம் ஏன் உட்கார்ந்து இருக்க, அது அடுத்த வரி வரமாட்டேனுது, எதையும் அளவின்றி கொடுப்பவன் எழுது, ஓ ரைட் அப்படின்னு எழுதிடுறாரு. எழுதி அந்த பாட்டெல்லாம் வந்த பிறகு எம்ஜிஆர் வந்து வாலியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கிறாரு. நல்லா எழுதியிருக்கீங்க அந்த பாட்டு, இந்த முத்தத்தை நீங்க கலைஞருக்கு தான் கொடுக்கணும், அவர் தான் அந்த ரெண்டாவது வரி சொன்னவர், முதல் வரி தான் நான் எழுதினேன் அப்படின்றார். இப்படி எல்லாம் இருக்குது. அது அந்த படத்துல வந்து வாலியை கூப்பிட்டு எம்ஜிஆர் சொல்றாரு, கொஞ்சம் கலைஞர் வந்து திமுகவுக்காக செய்த சில விஷயங்களையும் இதுல சேருங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவருடைய படம்ல கலைஞரின் எங்கள் தங்கம்னு தான் அது விளம்பரப்படுத்தினாங்க. அப்பதான் ஓடும் ரயிலை இடைமறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்து உயிரையும் துரும்பாய் தான் மதித்து தமிழ் பெயரை காத்த கூட்டம் இது, பரம்பரை ரத்தம் உடம்பிலேதான் அது முறுக்கேறி கிடப்பது நரம்பிலேதான், கொடுத்ததை கொடுத்தா தெரியுமடா உன் இடுப்பையும் ஒடிச்சா புரியுமடான்னு ஒரு பாட்டு.
அப்புறம் சந்தன பெட்டியில் உறங்குகிறார் அண்ணா சரித்திர புகழுடன் விளங்குகிறார், இந்த மாதிரி அது ஒரு திமுக பிரச்சார பாடல் மாதிரியே. நான் செத்து பொழைச்சவன்டான்னு எம்ஜிஆர் அந்த குண்டுபட்டு பிழைச்சாருல, அதுல இருந்து ஆரம்பிச்சு எம்ஜிஆர் அண்ணா கலைஞருடைய வரலாற்று நிகழ்வுகள் இருக்கக்கூடிய பாட்டாக இருக்கும். படம் நல்லா ஓடுச்சு. அதுல வந்து அப்பதான் லாட்ரி சீட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்கல்ல, விழுந்தா வீட்டுக்கு இல்லாட்டினா நாட்டுக்குன்னு, அந்த இது ஒரு இது காமிச்சிருந்தாங்க. அப்புறம் எம்ஜிஆர் சிறுசேமிப்பு துறை தலைவரா இருக்கிறதா அந்த படத்துல காமிச்சிருந்தாங்க. அப்புறம் பகுத்தறிவு தான் முக்கியம், நம்ம இந்த இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்னு பாம்பு வந்து நிலாவை முழுங்குது அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது, அதனுடைய அறிவியல் உண்மையை தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்றதுக்காக அதுக்கு ஒரு கதாகாலட்சேபம். அதுக்கெல்லாம் எம்ஜிஆருக்கு ஒரு பிளாஸ்டிக் இத தலையில வச்சாங்க. அவர் ஒரு மொட்டை தலையா பின்னாடி குடுமி வச்சிருக்க மாதிரி இருக்கும், உள்ள ஒரு விக் ஒட்டி ஒரு பிளாஸ்டிக் இது மோல்டு மாதிரி தலையில மாட்டி அதுல அந்த உச்சி குடுமியை தொங்க விட்டு அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மேக்கப் எல்லாம் போட்டாங்க. ரொம்ப அருமையா இருந்தது அந்த கதாகாலட்சேபம். இவ்வளவு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸோட அந்த படம் வந்துச்சு. நல்ல வெற்றி விழா கொண்டாடும் போது முரசொலி மாறன் அதை மேடையிலேயே சொல்றாரு, எங்களுடைய கடனெல்லாம் இந்த படத்தினால வந்த வருமானத்துல தீர்ந்து போச்சு. இது வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுக்கிறார். அந்த மாதிரி சொல்லி அந்த படம் முடிஞ்சிருக்கு. வெற்றி விழா கொண்டாடியாச்சு. ஷூட்டிங் போயிட்டு வந்திருக்காரு. மஞ்சுளாவை போட்டு இந்த படம் எடுக்கிறாங்க. எது பாரத் எடுத்து பாரத் சிறந்த நடிகர் விருது, ரிக்ஷாக்காரன் எடுத்து அதுக்கு சிறந்த நடிகர் விருதெல்லாம் கிடைக்குது. இது எல்லாம் கலைஞர் வந்து எம்ஜிஆர் கலைஞருக்கு செய்தது எங்கள் தங்கம், கலைஞர் எம்ஜிஆருக்கு வாங்கி கொடுத்தது பாரத் விருது, இதெல்லாம் இருக்குது. இப்போ இதுக்கிடையில என்ன பண்றாங்கன்னா, இதய வீணை ஷூட்டிங் எம்ஜிஆர் இங்க ஆரம்பிக்கிற நேரத்துல மூக்க முத்துவை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க சினிமால. நீங்க தான் வந்து கிளாப் பண்ணி ஆரம்பிச்சு வைக்கணும்ன்றாங்க. சரின்னு எம்ஜிஆர் வழக்கம் போல நம்மள ஒரு கை ராசிக்காரங்கன்னு கூப்பிடுறாங்க. இன்னொன்னு கலைஞர் ரொம்ப நண்பர் போறாரு. போய் பார்த்தா எம்ஜிஆர் மாதிரியே மேக்கப் எல்லாம் போட்டு மூக்கமுத்து நிக்கிற மாதிரி இருக்கு. ஆனா மூக்கமுத்து நல்ல ஹைட். லக்ஷ்மி கூட சொல்லியிருப்பாங்க, எனக்கு சினிமாவுல சரி ஜோடினா அது மூக்கமுத்து தான், என் ஹைட்டுக்கு மேட்ச் ஆகக்கூடியவர்னு சொல்லியிருப்பாங்க. நல்ல ஹைட். இதுதான் வித்தியாசம். மற்றபடி வந்து நல்லா எம்ஜிஆர் மாதிரியே மேக்கப் போட்டு இருக்காரு. அப்ப எம்ஜிஆர் பார்த்துட்டு சொல்றாரு, என்னுடைய பாணியை பின்பற்றாம, யாருடைய பாணியையும் பின்பற்றாம உனக்கென்று ஒரு தனி பாணியை ஏற்படுத்திக் கொள்ளு. பொதுவா எல்லாரும் வந்து சிவாஜி வசனம், அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் பேசி காப்பாங்க, காட்டுவாங்க சினிமாவுல நடிக்க வந்தா. அப்படியெல்லாம் இல்லாம அவர் பாணியும் வேண்டாம், என் பாணியும் வேண்டாம், உனக்குன்னு ஒரு தனி ஸ்டைல வகுத்துக்கோ, அப்பதான் நீ நிக்க முடியும். ஒரு தனித்தன்மைன்னு ஒரு நடிகனுக்கு இருக்கணும். ஒரு ஆளை பார்த்து இன்னொரு ஆள் செய்யறதுல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அவரு இதே ஷூட்டிங்க்கெல்லாம் போயிடுறாரு.
அதுக்கு பிறகு இங்க என்ன நடக்குதுன்னா, அந்த சமயங்கள்ல ஒரு திமுக மாநாடு இங்க மதுரையில நடக்குது. அப்போ ஊர்வலம் அந்த பெரிய ஒரு பேரணி நடக்கும். அதுக்கு முன்னாடி யானையில உட்கார்ந்து கொடி பிடிச்சிட்டு வருவாங்க, திமுக கொடி. அதுதான் ஊர்வலத்தை ஸ்டார்ட் பண்றது. அப்ப மு.க.முத்து அந்த மாதிரி உட்கார்ந்து கொடி பிடிச்சிட்டு வர்றாரு. அப்புறம் வந்து பிள்ளையோ பிள்ளை அப்படி இப்படின்னு ரொம்ப பாராட்டுதெல்லாம் பாக்குறாங்க. எம்ஜிஆர் முதல் நாள் மாநாட்டுக்கு வரவே இல்லை. எம்ஜிஆர் வந்து கொஞ்சம் புறக்கணிக்கிறாங்க, அவருக்கு ஒரு சரியான முக்கியத்துவம் கொடுக்கல, மு.க.முத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்றது எம்ஜிஆருக்கு புரியுது. எம்ஜிஆர் வரலன்னு பேசாம இருக்காரு. எல்லாரும் வாங்கண்ணே வாங்கண்ணே, என்னன்னே மாநாடு ஆரம்பிச்சிருச்சு, நீங்க இங்கேயே இருக்கீங்க அப்படின்லாம் சொல்லி, அதுக்கு முன்னாடி இன்னொன்னு ஒண்ணு சொல்லுவாங்க, மேடையில வந்து ஜெயலலிதாவை ஏத்தணும் அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னாரு, அதுக்கு கலைஞர் மறுத்துட்டாரு அப்படின்லாம் திமுக தரப்புல சொல்லுவாங்க. அது சொன்னாரா இல்லையான்னு நமக்கு தெரியாது, அதற்கான ஆதாரங்கள் இல்லை. இதெல்லாம் வந்து ஹியர்சே மாதிரி தான். ஆனா மறுநாள் வந்து எம்ஜிஆர் வந்துடுறாரு. வந்தவர் என்ன பண்றாரு, அந்த கூட்டம்லாம் ஆரம்பிக்கும் போதே வந்து நின்னு அப்படிலாம் இல்லாம இடையில அவர் பாட்டுக்கு வர்றாரு, பேசுறாரு, கிளம்பிடுறாரு. ஆனா பேசும்போது என்ன சொல்றாரு, திமுக ஆட்சியை வந்து வெளியேற்றணும்னு பலர் நினைக்கிறாங்க, அப்படியெல்லாம் நாங்க விடமாட்டோம், திமுக ஆட்சி என்றென்றைக்கும் இங்க நடக்கும், அதற்கு மேல் என்ன எதிர்ப்பு வந்தாலும் அது இராணுவமே வந்தாலும் சந்திக்க தயார் அப்படின்லாம் ரொம்ப வீராவேசமா முழங்கிடுறாரு. இதுல என்ன பியூட்டினா, ஸ்டேஜ்ல வந்து எப்பவும் சீஃப் கெஸ்ட் அவங்கதான் கடைசியா பேசுவாங்க, அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன ஆளுகளை எல்லாம் பேச சொல்லிடுவாங்க. இப்ப எம்ஜிஆர் வந்து மேடையில உட்காந்துட்டாரு, கலைஞர் இருக்காரு, ரெண்டு பேர்ல ஒரு ஆள் இப்ப பேசணும். அப்ப வந்து கேக்குறாங்க விழா அமைப்பாளர்கள் கலைஞர்கிட்ட, நீங்க பேசுறீங்களான்றாங்க. ஏன்யா அப்படின்றாரு. நான் தானே சிறப்பு அழைப்பாளர், நான் தானே தலைவர், கட்சிக்கு தலைவர், முதல்வர், என்னை எதுக்கு முன்னாடி பேச சொல்ற, நான் தானே கடைசியில பேசணும் அப்படின்ற அந்த அர்த்தத்துல அவருடைய மறுப்பு தொனிக்குது. அப்போ சரி, அப்ப எம்ஜிஆர் பேச சொல்லிடுவோமா, ரைட் பேச. எம்ஜிஆர் எந்திரிச்சு போய் பேசுறாரு. பேசி இப்படி வீராவேசமா முழங்கிட்டு வந்து உட்கார்றாரு. கூட்டம் எந்திரிச்சிருச்சு. கூட்டம் அது பாட்டு கலைய ஆரம்பிச்சிருச்சு. கலைஞர் போய் மைக்கு முன்னாடி நிக்கிறாரு, பேச ஆரம்பிக்கிறாரு. கூட்டம் ஜே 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 ஜேன்னு அப்படியே அந்த ரேஸ் கோர்ஸ் மைதானத்தை விட்டு வெளியே போறாங்க. அப்படியே நின்னு பார்த்துட்டு திரும்பி அவருக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர்ற மாதிரி வந்து சேர்ல உட்காந்து அப்படியே மயங்கிடுறாரு. அவரு பேசல அன்னைக்கு. அப்புறம் மறுநாள் பேப்பர்ல கலைஞர் மேடையில் மயங்கினார் அப்படின்லாம் செய்தியெல்லாம் வருது. இப்ப இதுல ஒண்ணு என்ன தெளிவாயிருச்சுன்னா, எம்ஜிஆருக்கு நிறைய சப்போர்ட் இருக்குது. இப்ப எம்ஜிஆர் பேசி எந்திரிச்ச உடனே கூட்டம் அவ்வளவும் கலையுது, நம்ம பேசுறதை கேட்கணும்னு இவங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கல அப்படின்றது கொஞ்சம் தெரியுது. அப்ப கலைஞருக்கு அது ரொம்ப கோபம் வரும், வரத்தானே செய்யும். ஒரு தலைவர் பேசுறதுக்கு முன்னாடி கூட்டம் கலைஞ்சு போச்சுன்னா எவ்வளவு எரிச்சலா இருக்கும். மேடையில வந்து நிக்கும் போது, மைக்கு முன்னாடி நிக்கும் போது அப்படியே ஆட்கள் போய்கிட்டே இருந்தாங்கன்னா. ஆனா எம்ஜிஆர் வந்து நல்லா புரிஞ்சு அவருக்கு அதை சுட்டி காட்டுறதுக்கு தான் இதை செய்திருக்காரு. என்னுடைய செல்வாக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கங்க அப்படின்னு.
இப்ப இந்த இதற்கு இடையில என்ன நடக்குது, இந்த மு.க.முத்து உடைய 2-3 படம், அதே மஞ்சுளாவை போட்டு ஒரு படம், அப்புறம் வெந்நீராட நிர்மலாவை போட்டு படம், அப்புறம் லக்ஷ்மியை போட்டு படம், இப்படியெல்லாம் அவர் நிறைய படங்கள் நடிச்சார். கொஞ்சம் நடிச்சாரு, ஆனா அதுக்கு பிறகு காணாம போயிட்டார். அவர் நல்லா வந்திருக்க வேண்டியவர். தனியா அவருக்கென்று ஒரு பாணியில நடித்து தனக்கென்று தனி ரசிகர்களை, அப்கோர்ஸ் எம்ஜிஆர் ரசிகர்களும் அவர் பக்கம் இருந்திருப்பாங்க, சேர்த்து இருந்தா அவர் வந்து எப்பவோ முதலமைச்சர் ஆயிருப்பார். இவ்வளவு நாள் ஸ்டாலின் வெயிட் பண்ண மாதிரி வெயிட் பண்ண வேண்டியது இருந்திருக்காரு. இந்த நடுவுல அதிமுகன்ற ஒரு வரலாறே இல்லாம போயிருந்திருக்கும். ஆனா அதெல்லாம் நடக்கிறதுக்குன்னு விதி இருக்கணும்ல அவங்களுக்கு. இப்போ என்ன ஆகுது, 1971ல இந்திரா காங்கிரஸும் அங்க மத்திய அரசு வந்து பீரியட் முடியுது, முடிஞ்சு அங்க வந்து பாராளுமன்ற தேர்தல் நடக்கும். அப்ப கலைஞர் என்ன நினைக்கிறாரு, நமக்கும் இப்ப இந்திரா காந்திக்கும் ஒரு நல்ல கூட்டணி உறவு இருக்கு, நம்ம பேசாம 72ல தானே முடியுது, ஒரு வருஷம் முன்னாடி நம்ம இங்கேயும் சட்டசபையை கலைச்சிட்டு நம்ம எலெக்ஷனை சந்திப்போம் அப்படின்னு நினைக்கிறார். இங்க வந்து காமராஜ் காங்கிரஸும் ராஜாஜியும் ஒண்ணு சேர்ந்து கூட்டணி போட்டு நிக்கிறாங்க. நல்ல இங்க ஒரு வரவேற்பு வருது அவங்களுக்கு காங்கிரஸ். ஏன்னா முதல் பீரியட்ல 67ல தோத்துட்டாங்கல்ல, இப்ப இன்னும் 72 கூட ஆகல, 4 வருஷம் தான். அது உள்ள வந்து அண்ணாவினுடைய ஆட்சி நல்லா இருந்துச்சு, கலைஞருடைய ஆட்சியில கொஞ்சம் ஊழல் வர ஆரம்பிக்குது. குறிப்பா கல்லு கட்டடங்கள் கட்டிக்கிட்டு இருந்தாங்க காங்கிரஸ் பீரியட்ல, இவங்க காங்கிரீட் கட்டடங்கள் கட்டுறாங்க. இந்த காங்கிரீட் வரும்போதே 4க்கு 1 சிமெண்ட்டுக்கு மணல் கலக்கிறதுன்றது 5க்கு 1, 6க்கு 1, 10க்கு 1, 12க்கு 1லாம் வர ஆரம்பிக்கும். அப்ப இதுல வந்து அவங்க பணம் எடுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் பார்த்து மக்கள் கொஞ்சம் அதிருப்தியா இருக்கிறாங்க. காங்கிரஸ் வந்து முழு மூச்சா செயல்படுது, நம்ம விட்டுறக்கூடாது, விட்டுட்டோம் இவங்க கிட்ட 67ல, நம்ம வந்து இப்ப விட்டுறக்கூடாது அப்படின்னு முழு மூச்சா இறங்குறாங்க. ராஜாஜியும் காமராஜரோட சேர்ந்து அவங்க ஒரு ஃபுல் ஸ்விங்ல நிக்கிறாங்க. கலைஞர் என்ன பண்றாரு, எம்ஜிஆரை கண்டுக்கிடல. இந்திரா காந்தி இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு, இனி என்னத்துக்கு சினிமாக்காரவங்களா நமக்கு வேண்டாம், நம்ம வந்து நம்முடைய ரேஞ்சே தனி, நம்ம இனி அரசியல் தலைவர், அரசியல் ரீதியாக தான் நம்ம கூட்டு சேர்க்கணும், சினிமாக்காரவங்களை எல்லாம் சேர்க்க வேணாம், அதுக்கு மேலனா சினிமா ஆதரவு வேணும்னா நம்ம பிள்ளை இருக்குது, நம்ம பிள்ளைய வச்சு படம் எடுத்து பாத்துக்கலாம் அப்படின்ட்டு அவர் வேற மாதிரி கணக்கு போட்டு அப்படி பண்றாரு. இப்ப என்ன நினைக்கிறாரு, நம்மளும் சட்டசபையை கலைச்சிருவோம்ட்டு சட்டசபையை கலைச்சிட்டு எலெக்ஷன் அறிவிச்சிட்டாரு. 1 இயர் இருக்கும்போதே அறிவிச்சிட்டார். அறிவிச்ச உடனே பார்த்தா எல்லாரும் இவருக்கு எம்ஜிஆருக்கு அதே பரங்கிமலை தொகுதி கொடுத்துட்டாங்க. எல்லாரும் அவங்க அவங்க பாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு கிளம்புறாங்க. எம்ஜிஆருக்கு அந்த ஷெட்யூல் வரல. அண்ணே நீங்க வந்து இங்க பேசுங்கண்ணே, அங்க பேசுங்கண்ணே, நீங்க இங்க இத்தனாம் தேதி உங்களுக்கு இங்க, இத்தனாம் தேதி இங்க, நீங்க எப்ப வர முடியும் அப்படின்லாம் வந்து எம்ஜிஆருக்கு அந்த தனிப்பட்ட நபர்கள் வந்து கேட்கறது வேற, ஆனா கட்சி தரப்புல இருந்தோ அல்லது கலைஞர் தரப்புல இருந்தோ வரல. அப்ப ஆர்.எம். வீரப்பன் எம்ஜிஆர்கிட்ட கேட்கிறாரு, என்ன பிரச்சாரத்துக்கு நம்ம ஒன்னும் ஷெட்யூல் போடலையே அப்படின்றாரு. கூப்பிட்டா பார்ப்போம் அப்படின்ட்டாரு எம்ஜிஆர். உடனே ஆர்.எம். வீரப்பன் தகவலை கொண்டு போய் கலைஞர்கிட்ட சேர்க்கிறாரு.
அவர் சொல்றாரு, ஏன் கூப்பிட்டா தான் வருவாரா அவரு அப்படின்ட்டாரு. வர சொல்லுங்க, அவர் பாட்டுக்கு அவருக்கு எப்படி போகணும்னு பிரியப்படுறாரோ அந்த மாதிரி போய் பிரச்சாரம் பண்ண சொல்லுங்க அப்படின்ட்டார். இது எப்படி இருக்குது? அண்ணா எப்படி கூப்பிட்டாரு? தம்பி நீ இந்த 10,000 எனக்கு பெருசு இல்ல, நீ வந்து முகத்தை காட்டு ஜனங்கள் முன்னாடி எனக்கு 30,000 ஓட்டு கிடைக்கும் அப்படின்னு சொன்ன அண்ணா எப்படி கூப்பிட்டாதான் வருவாரா? அவர் பாட்டுக்கு போய் பிரச்சாரம் பண்ண வேண்டியதானே ஐயா, அவரை போய் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு? இந்த வித்தியாசம் தெரியுதா? சரி, எம்ஜிஆரும் அதே மாதிரி போய் சூறாவளி பிரச்சாரம் பண்றாரு. எல்லா இடத்துலயும் போய் பிரச்சாரம் பண்றாரு. நம்மளும் நம்ம கிரிப்பை விட்டுறக்கூடாது இல்ல கட்சியில அப்படின்ட்டு அவரும் போய் நல்லா பிரச்சாரம் பண்றாரு. பயங்கரமான வெற்றி, 184 சீட்டு கிடைச்சிருச்சு, வெற்றி பெற்றாச்சு. இப்போ என்ன ஆகுது, இந்த சாராய கடையை திறக்கிறாங்க. சாராய கடையை திறக்காதீங்கன்னு கெஞ்சுறாங்க எல்லாரும். சாராய கடையை திறக்காதீங்கன்னு கெஞ்சுறாங்க. இவர் ராஜாஜி போய் வீட்டுல போய் கலைஞரை பார்த்து பேசுறாரு, நிதி இல்லைன்றாரு. சாராய கடை திறக்கணும்னு அண்ணா கிட்ட சொன்னும்போது அண்ணா என்ன சொன்னாரு தெரியுமா? அது குஷ்டரோகி கையில இருக்க வெண்ணெய் எடுத்து சாப்பிடுற மாதிரின்ட்டார். அந்த கேவலமான பணம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னவர் அண்ணா. இவர் வந்து இது திறந்த உடனே, திறந்ததும் இல்லாம மதுவிலக்கு பிரச்சார குழுவுக்கு எம்ஜிஆரையே தலைவராகவும் போட்டார். நீ சொல்றத நீ சொல்லு, நான் விற்கிறத நான் விற்கிறேன், ஜனங்க எங்கிட்டாவது குழம்பி அடிச்சு தவிச்சு வரட்டும், உன் பேச்ச கேட்டா குடிக்காம இருக்கட்டும், இல்ல கடையை பார்த்து ஆசையா இருந்தா குடிக்கட்டும், எப்படினாலும் வரட்டும் அப்படின்ட்டு. இப்ப இந்த குழப்பங்கள் வந்து ரெண்டு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் மன கசப்புகள் அப்படியே படத்துல வந்து படம் ரிலீஸ் ஆயிருச்சு, பார்த்தா மூக்கமுத்து எம்ஜிஆர் மாதிரியே நடிச்சிருக்காரு. பாட்டெல்லாம் எம்ஜிஆர் எழுதின பாட்டு மாதிரியே வாலி எழுதி இருக்கிறாரு. ஏழையின் சிரிப்பில் இறைவன் இருப்பதை சொன்னான் தலைவன், அன்று அவன் சொல்லிய சொல்லை நான் என்னாலும் மறந்தது இல்லை, சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க, இப்படியெல்லாம் மூக்காமுத்து பாடுற பாடல்கள்லாம் அப்படியே எம்ஜிஆர் பாட வேண்டிய பாட்டை மூக்காமுத்து பாடுற மாதிரி இருக்கு. அப்படின்னா எம்ஜிஆரை விலக்கிட்டு இவரை கொண்டு வர்றாங்கன்றது நல்லா தெரியுது. அப்புறம் மூன்று தமிழ் தோன்றியது முன்னிடமோ அப்படின்ற ஒரு பாட்டு எழுதியிருக்கிறார் வாலி. அப்பதான் எம்ஜிஆர் ஒரு நாள் கூப்பிட்டு அவரை சாப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு வந்த பிறகு மூன்று தமிழ் தோன்றியது மூக்காமுத்துக்கிட்ட தானா அப்படின்னு கேட்கிறார். இப்ப வாலிக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியல. அவருக்கு என்ன ஒரு சந்தேகம் வந்துருச்சு. கண்ணதாசன்லாம் நேருக்கு நேர் நம்மளை வந்து பத்திரிகையில நம்மளை பத்தி தாறுமாறா எழுதுறாரு வைக்கிறாரு, அது வேற. ஆனா இவர் நம்ம கிட்டையும் நல்லா இருந்துகிட்டே அவங்க நமக்கு எதிர்ப்பா அந்த பையனை தயார் பண்றாங்கன்னு தெரிஞ்சும் அவங்களுக்கு போய் இப்படியெல்லாம் எழுதுறாரு. அப்ப இவர் வந்து அதிகாரமும் பணமும் இருந்தா யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் எழுதுவாரா, ஒரு தகுதி வேண்டாமா அப்படின்ற மாதிரி இவருக்கு மனசுக்குள்ள ஒரு இது வந்து கடைசி வரைக்கும் அவருக்கு அரசவை கவிஞர் போஸ்ட் கொடுக்கவே இல்லையே எம்ஜிஆர்.
புலமைப்பித்தன் கொடுத்தாரு, கண்ணதாசன் கொடுத்தாரு, எல்லாருக்கும் கொடுத்தாரு, யார் யாருக்கோ கொடுத்தாரு. ஆனா அதிக காலம் எழுதி நல்ல நல்ல பாட்டுகள் எழுதி இன்னைக்கு நான் சாப்பிடுற சாப்பாடே எம்ஜிஆர் போட்ட சாப்பாடுதான் சொன்ன வாலிக்கு வந்து அவர் கொடுக்கவே இல்லை. அவருக்கு மனசுக்குள்ள ஏதோ ஒரு இது பிடிக்காமலே இருந்திருக்கு. சரி, இப்போ இந்த மாதிரி ஆன பிறகு என்ன நடக்குதுன்னா, இந்த எம்ஜிஆர் மன்றங்கள் எல்லாம் மூக்காமுத்து மன்றமா மாத்துற வேலை நடக்குது. இதுதான் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். அதாவது மூக்காமுத்து மன்றம் ஆரம்பிங்க, அனுமதி தர்றோம், எம்ஜிஆர் மன்றம்னா அனுமதி தரமாட்டோம் அப்படின்றாங்க. இதனுடைய விளைவு என்ன ஆச்சு? மூக்காமுத்து மன்றங்கள் எவ்வளவு ஆரம்பிச்சாங்க, எம்ஜிஆர் மன்றங்கள் எவ்வளவு ஆரம்பிச்சாங்க அப்படின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அதிமுகவின் 50 ஆண்டு கால வரலாற்றில் சிறப்பு சேர்க்கும் விதமாக எம்ஜிஆரின் அரசியல் பயணம் அண்ணா முதல் அண்ணா திமுக வரை வரலாற்று தொடர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் மாலை 5 மணிக்கு உங்கள் MGR TV YouTube சேனலில் பதிவேற்றப்படும். காணத் தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.